அடடா, உலகம் அதிர்ந்த மருத்துவ செய்தி. HIV என்றால் மரண தீர்ப்பு என்று நினைத்ததை இன்று அமெரிக்கா மாற்றிவிட்டது. உலக முதல் முறையாக அமெரிக்காவின் கிலியட் சயின்சஸ் என்ற உலக புகழ்பெற்ற மருந்து நிறுவனத்தில் லெனா கெபாவாரி உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ விஞ்ஞானிகள் நீண்ட ஆய்வுகளுக்கு பின் HIV AIDS நோயை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய தடுப்பூசியை கண்டுபிடித்துள்ளனர். 99 பாதுகாப்பு அளிக்கிறது என்றும் பல்வேறு மனித பரிசோதனைகளில் வெற்றிகரமாக செயல்பட்டுள்ளது என்றும் அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகம் FDA இதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது என்று அவர்கள் கூறியுள்ளனர். மருத்துவ வரலாற்றில் பெரும் வெற்றி. வருடத்திற்கு 2 ஊசி மட்டும் போதும். விலை குறைந்தால் உலகம் முழுதும் உள்ள அதை சார்ந்த மக்களுக்கு இது ஒரு நம்பிக்கையின் ஒளியாகும். மருத்துவ வளர்ச்சி எப்போதும் சாமானிய மக்களுக்கு கிடைக்காது என்பதுதான் இதில் உள்ள அரிதான ரகசிய உண்மை. உறுதியான விழிப்புணர்வு மனித உயிர்களை காப்பாற்றும் என்பதே இதுக்கு ஒரு நல்ல தீர்வு. இந்த தகவல் வீணாக விடாதீங்க. One share, one chance to save at least one person maybe. So subscribe உடனே பண்ணுங்க. கொங்கு லைஃப் ரொம்பவே மதிப்புள்ள இது போன்ற உண்மை செய்திகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்க சப்ஸ்கிரைப்.